வணக்கம் அன்பு நண்பர்களே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் நேயர்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் ஈடிணையற்ற நாமத்தினாலே எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். ஒவ்வொரு நாளுமே நம்ம வேதாகமத்திலிருந்து ஆவிக்குரிய ஆச்சரியமான தலைப்பை படிச்சுட்டு இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம அப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியமான காரியத்தை குறித்து தான் படிக்க போகிறோம். நம்மோடு சிறப்பு விருந்தினராக சகோதரர் Peter Madhavan அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வாங்க, நாம் அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். மாதவன், இந்த நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து என்ன ஒரு ஆச்சரியமான பாடத்தை நாம் படிக்க போகிறோம்?
வேதாகம ஆச்சரியங்கள்ல இன்றைக்கு ஒரு ஆச்சரியமான விஷயத்தை பார்க்க போறோம். விசேஷமா அகழ்வாராய்ச்சி சம்பந்தமான ஆச்சரியத்தை பார்க்க போறோம். இன்றைக்கான தலைப்பு வேதாகமத்தை நிரூபிக்கும் மோவாபிய இனத்தார் என்றும் வேதாகமத்தை நிரூபிக்கும் மோவாபிய ராஜாக்கள் என்ற தலைப்பின் கீழா பார்க்க போறோம். இந்த மோவாபிய இனத்தை பற்றின ஒரு அகழ்வாராய்ச்சி குறிப்பு ஒன்று கிடைத்திருக்கிறது. இந்த மோவாபிய ட்ரைப், இந்த மோவாபிய இன மக்களை பற்றின ஒரு மிகவும் முக்கியமான ஒரு கல்வெட்டு ஒன்று கிடைத்திருக்கிறது.
ம் சரி.
இதை என்னன்னு சொல்றாங்க அப்படின்னா மோவாபைட் ஸ்டோன் அப்படின்னு சொல்றாங்க. மோவாபியர்களை பற்றின கல்வெட்டு என்று சொல்லுகிறார்கள். அந்த கல்வெட்டை எப்பொழுது கண்டுபிடிச்சாங்க, யார் கண்டுபிடிச்சாங்க, எங்க வச்சு கண்டுபிடிச்சாங்க, அதுல உள்ளது என்னங்கிற நான்கு முக்கியமான கேள்விகளை ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்கிறோம். எப்பொழுது கண்டுபிடிச்சாங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி எட்டாம் வருடம் கண்டுபிடிச்சாங்க. யார் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா எஃப் ஏ கிளைன் என்ற நபர் கண்டுபிடித்தார். இவர் யாருன்னா ஒரு ஜெர்மன் நாட்டைச் சேர்ந்த ஒரு மிஷினரி என்பதை நாம் பார்க்கிறோம். இவர் அகழ்வாராய்ச்சியில் மிகவும் ஆர்வம் கொண்டிருந்த ஒரு நபராக இருக்கிறார்.
ம்
எங்க வச்சு கண்டுபிடிச்சார் அப்படின்னா இந்த சவக்கடல் என்று சொல்லக்கூடிய டெட்சியிலிருந்து ஒரு இருபது மைல் தூரத்தில் இருக்கக்கூடிய திபோன் என்ற ஒரு இடம் இருக்கிறது.
சரி. ம்.
அந்த திபோன் என்ற இடத்தில் ஒரு பெரிய கல்வெட்டை கண்டுபிடிக்கிறாரு. அந்த கல்வெட்டின் டைமென்ஷன்ஸ் நான் சொல்றேன். உயரம் எவ்வளோ, அகலம் எவ்வளோ, திக்னஸ் எவ்வளோன்னு.
ம். ம்.
உயரம் நாலு அடி உயரம், இரண்டு அடி அகலம், திக்னஸ் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பதினாலு இன்ச்சு திக்னஸ்.
ம்.
ஆஹ் ஒரு அடி ஸ்கேல பன்னெண்டு இன்ச்சு தான் வரும். அப்போ ஒரு அடி ஸ்கேலுக்கும் சற்று கூட இருப்பதையும் பார்க்க முடிகிறது.
சரி. ம்.
இவ்வளவு திக்கா இருக்கக்கூடிய ஒரு கல்வெட்டு, நாலு அடி உயரமாக இருக்கக்கூடிய ஒரு கல்வெட்டு என்பதை பார்க்க முடியுது.
ம்.
சரி, கல்வெட்டுக்குள்ள என்ன இருக்குதுங்கிறத நம்ம பார்க்க போறோம்.
ம்.
ரொம்ப சுவாரஸ்யமான சில விஷயம் இருக்குது. நான் சொல்லும் போது அந்த பெயர்களெல்லாம் உங்க மனதுல வச்சுக்கோங்க.
சரி. ம்.
பிற்பாடு நான் சொல்லி கொடுக்கும் போது அது மிகவும் முக்கியமானதாக இருக்கும்.
ம். சரி.
இந்த கல்வெட்டு மோவாபிய ராஜாவாகிய மேஷா என்ற நபரை பற்றி பதிவு செய்து, மோவாபிய ராஜாவாகிய மேஷாவை பற்றி பதிவு செய்கிறது.
ம். மேஷா.
இந்த மனிதன் தன்னுடைய வீரத்தை பதிவு செய்யும் விதத்தில் இந்த கல்வெட்டை அமைத்து வைத்திருக்கிறார்.
ம்.
இந்த மோவாபிய இனத்தார் இஸ்ரவேலின் ராஜாவாகிய ஒம்ரியின் காலத்திலிருந்து அவன் மகன் ஆகாபுடைய காலம் வரைக்கும் மோவாபியர் இஸ்ரவேலருக்கு வரி கட்டிட்டு வந்திருக்கிறாங்க.
ம். சரி.
ஒரு தேசம் இன்னொரு தேசத்துக்கு வரி கட்டுறதுங்கிறது அவ்வளவு சாதாரணமான விஷயம் கிடையாது.
ம்.
அதுவும் ஒம்ரி என்ற ராஜாவின் காலத்திலிருந்து அவன் மகன் காலம் வரைக்கும் கட்டிக்கிட்டு தான் வந்தாங்க.
சரி. ம்.
இந்த மோவாபிய தேசத்தின் தெய்வமாகிய கோமேஷின் பலத்தினால் ராஜாவாகிய மேஷா இஸ்ரவேலின் வீடாகிய தாவீதின் வீட்டிலே போய் கலகம் பண்ணி ஜெயம் பெற்றேன் என்று இந்த மேஷா என்ற ராஜா தன்னுடைய பெருமையை பதிவு செய்து வைத்திருக்கிறார்.
ம். சரி.
இப்படியாக அந்த மேஷா என்ற மோவாபிய ராஜா சற்று தன்னுடைய வெற்றியை பற்றி மிகவும் பெருமையாக பேசி எழுதப்பட்ட ஒரு கல்வெட்டாக இது இருக்குது.
ம். சரி.
இதுல நாம சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, மோவாபிய இனம் இருந்ததற்கான வேத ஆதாரம் இருக்கிறதா?
ம்.
மோவாபிய ராஜாவாகிய மேஷா இருந்ததற்கான ஆதாரம் இருக்கிறதா? இந்த மோவாபிய ராஜாவாகிய மேஷா தங்களுடைய தெய்வமாகிய கோமேஷை நாங்கள் வணங்கினோம் என்று சொல்லுகிறாரே, அந்த கோமேஷை பற்றின பதிவு வேதாகமத்தில் இருக்கிறதா?
ம், ம், ம்.
ஆஹ் இந்த மோவாபிய ராஜாவாகிய மேஷா அவருடைய காலம் வரைக்கும், உம்ரிங்கிற ராஜால இருந்து அவர் பையனுடைய காலம் வரைக்கும் ஆஹ் என்ன பண்ணிருக்காங்கன்னா வரி கட்டிட்டு வந்திருக்கிறாங்கன்னு சொல்றாங்களே, அந்த சம்பவம் வேதாகமத்துல இருக்குதா ஆஹ் அப்படிங்கிறத நாம தெளிவாக பார்க்க போறோம்.
ம். சரி.
இந்த சம்பவம் எல்லாமே வேதாகமத்துல இல்லைன்னா இந்த கல்லு ஒரு பொருட்டாக கூட நம்ம மதிக்க போறது இல்லை.
சரி. ம். ஆமா, ஆமா, ஆமா.
ஆனா இந்த சம்பவங்கள் எல்லாம் வேதாகமத்துல இருந்துச்சுன்னா வேதாகமத்தை நிரூபிப்பதற்கு ஆண்டவர் ஒரு கல்லை கூட பயன்படுத்தியிருக்கிறார், பாதுகாத்து வைத்திருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது.
ம். ம். சரி.
இந்த மோவாபிய இனம் எவ்விதமாக உருவாகியது என்பதை பற்றி வேதாகமத்தில் பதிவு இருக்கிறது.
ம். சரி.
அதை நம்ம முதல்ல வாசிக்கலாம்.
ம்.
பிற்பாடு மற்ற காரியங்கள் இருக்கிறதா இல்லையாங்கிறத நம்ம பார்க்க போறோம்.
சரி.
வாசிக்கட்டுமா?
பாத்துரலாம்.
ஆதியாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி எட்டு வாக்கியங்கள். இவ்விதமாய் லோத்தின் குமாரத்திகள் இருவரும் தங்கள் தகப்பனாலே கர்ப்பவதி ஆனார்கள். முப்பத்தி ஏழாம் வாக்கியம். மூத்தவள் ஒரு குமாரனை பெற்று அவனுக்கு மோவாப் என்று பெயரிட்டாள். அவன் இந்நாள் வரைக்கும் இருக்கிற மோவாபியருக்கு தகப்பன். இந்த வாக்கியத்தை நம்ம பார்க்கும்போது லோத்துவின் மூத்த மகள் தன்னுடைய தகப்பனை ஏமாற்றி பெற்ற பிள்ளையின் பெயர் மோவாப் என்றும், அந்த மோவாப் தான் இப்பொழுது இருக்கக்கூடிய மோவாபியருக்கெல்லாம் தகப்பன் என்பதையும் பார்க்க முடியுது.
ம். சரி.
இந்த மோவாப் மூலமா தான் மோவாபியர் சந்ததியே உருவானதை பார்க்க முடியுது.
ம்.
அப்ப மோவாபியர் இருப்பதற்கான வேத ஆதாரம் இருக்குதான்னா நிச்சயமா இருக்குது.
சரி.
அவங்களுடைய தொடக்கம் எங்க இருக்குது அப்படிங்கறது முதற்கொண்டு நம்மகிட்ட என்ன பண்ணுது, எவிடன்ஸ் இருக்குது.
ம். ஆதாரம் இருக்கு.
அப்ப மோவாபியரின் கல்வெட்டு என்று சொன்ன உடனே வேதாகமத்தில் அந்த இனத்தாரை பற்றின பதிவு இருக்கிறது என்பதே நம்முடைய வேதம் உண்மை என்பதையும் ஆதாரப்பூர்வமான புத்தகம் என்பதையும் நிரூபணம் செய்கிறது.
சரி.
இரண்டாவதாக நாம் பார்க்கும்போது மோவாபிய ராஜாவாகிய மேஷா பைபிள்ல இருக்கிறாரா?
சரி. ம்.
ஆஹ் இந்த மேஷா சில விஷயம் பெருமையா சொல்றாரே, ஆஹ் நான் இஸ்ரவேல் தேசத்தை நான் ஜெயித்தேன், ஆஹ் ஒம்ரி காலத்துல இருந்து அவர் பையன் காலம் வரைக்கும் வரி கட்டிக்கிட்டு இருந்தோம், ஆனா நான் கலகம் பண்ணி அதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தேன் என்று சொல்லுகிறாரே, இதெல்லாம் உண்மையிலேயே இருக்குதா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம்.
ம். சரி. ம்.
இதை பார்ப்பதற்கு ஒரு வசனம் ஒண்ணு வாசிக்க போறோம். வாசிக்கட்டுமா?
வாசிச்சிருங்க.
இரண்டு ராஜாக்கள் மூன்றாம் அதிகாரம் நான்கு ஐந்து வாக்கியங்கள். மோவாபின் ராஜாவாகிய மேஷா ஆடு மாடுகள் பெருத்தவனாய் இருந்து இஸ்ரவேலின் ராஜாவுக்கு லட்சம் ஆட்டுக்குட்டிகளையும் லட்சம் குறும்பாட்டுக்கடாக்களையும் செலுத்தி வந்தான். ஐந்தாம் வாக்கியம். ஆகாப் இறந்து போன பின் மோவாபின் ராஜா இஸ்ரவேலின் ராஜாவுக்கு விரோதமாய் கலகம் பண்ணினான். இந்த வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா மோவாபியர்கள் இருக்கிறாங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். மோவாபின் ராஜாவாகிய மேஷா இருப்பதை இந்த வசனம் உறுதி செய்வதை பார்க்க முடியுது. அது மட்டுமான்னு பாத்தீங்கன்னா இந்த மேஷா ஆகாப் ராஜா மரிக்கும் வரைக்கும் மோவாப் தேசத்துல இருந்து டாக்ஸ் கட்டிட்டு வந்திருக்கிறாங்க.
ம். சரி.
அதாவது ஆகாபுடைய அப்பா பேரு தான் ஒம்ரி, அந்த பேரு வேதாகமத்துல இருக்குது.
ம்.
அப்ப ஆகாபுடைய அப்பா காலத்துல இருந்து மோவாப் தேசம் ஆகாப் மரிக்கும் வரைக்கும் டாக்ஸ் கட்டிட்டு வந்திருக்கு, அதாவது வரி கட்டிட்டு வந்திருக்கு.
சரி.
என்ன வரி கட்டினாங்க அப்படின்னா லட்சம் ஆட்டுக்குட்டி என்ன பண்ணிருக்கிறாங்க, கட்டியிருக்கிறாங்க, லட்சம் குறும்பாடுகளை கொடுத்ததாக பார்க்க முடியுது.
ம்.
அப்போ இவ்வளவு வரி செலுத்தி வந்திருக்கிறாங்க. இந்த வரிக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு பார்க்கும்போது ஆகாப் இறந்ததை ஒரு காரணமாக எடுத்துக்கொண்டு மோவாபின் ராஜாவாகிய மேஷா இஸ்ரவேல் தேசத்திற்குள்ளாக போய் கலகம் செய்தான் என்று சொல்லப்பட்டிருக்கு.
ம். ம். சரி.
அப்படி செய்யப்பட்ட கலகத்தை தான் அந்த மோவாபிய கல்வெட்டுல நான் பாத்தீங்களா, இத்தனை வருஷமா என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, வரி கட்டிட்டு வந்தாங்க.
ம். ம்.
நான் போய் இஸ்ரவேல் தேசத்தை ஒரு கை பார்த்ததுனால இப்போ நாம வரி செலுத்துவதை நிறுத்தி விட்டோம், எனக்கு இந்த வெற்றியை கொடுத்தது கோமேஸ் தான் அப்படிங்கிறதையும், நான் யுத்தத்துக்கு போனப்போ எங்க போனேன்னா தாவீதின் நகரத்திற்கு, தாவீதின் வீட்டிற்கு, அதாவது இஸ்ரவேல் தேசத்துக்கு போய் அவர்களுடைய தெய்வமாகிய யாவேக்கு சொந்தமான சில பொருட்களையும் எடுத்துட்டு வந்தேன்னு சொல்லிட்டு தான் கலகம் பண்ணின விதத்தை பெருமை பேசும் வண்ணமாக இந்த மோவாபிய கல்வெட்டில் பதிவு செய்யப்பட்டதை பார்க்க முடியுது.
ம், ம். சரி. ம். சரி.
இந்த மோவாபிய கல்வெட்டுல முப்பத்தி ஒன்பது லைன்ஸ் வந்து இருப்பதை பார்க்க முடியுது.
ம்.
அவ்வளவு எழுத்துக்கள் அதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அங்கங்க சில சில எழுத்துக்கள் வந்து சற்று காலம் சென்றதுனாலே கொஞ்சம் மறைந்திருக்குது. ஆனா மற்ற காரியங்களை நம்ம வாசிச்சு பார்த்தோம்னா என்ன இருக்குதுங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கலாம்.
ம். சரி.
இது பாலியோ ஹீப்ரு அப்படிங்கிற மொழியில் இது இருந்ததாக நம்ம பார்க்க முடியுது.
ம்.
ஏன் அப்படின்னா மோவாபியர்கள் இந்த எபிரியர்களோடு மிகவும் தொடர்புடைய ஒரு வாழ்க்கை வாழ்ந்ததுனால எபிரேயருடைய மொழி இவங்களுடைய மொழியிலும் பெரிய வேறுபாடு இல்லாத ஒரு மொழியாகத்தான் இருந்திருக்கும். அதனால அகழ்வாராய்ச்சியாளர்கள் இதை எளிமையாக வாசித்து இதனுடைய அர்த்தத்தையும் புரிந்து கொள்ள முடிந்திருக்கு.
சரி.
ஆஹ் இதுல நம்ம பார்த்ததுல மோவாபியர்கள் அந்த கல்வெட்டுல சொல்லப்பட்டது போல பைபிள்ல இருந்திருக்கிறாங்கன்னா இருந்திருக்கிறாங்க.
ம். ம்.
அந்த கல்வெட்டுல சொல்லப்பட்ட அந்த மேஷாங்கிற ராஜா இருந்தாருன்னா இருந்திருக்கிறாரு.
ஆமா.
அவர் ஆகாபுடைய காலம் வரைக்கும் வரி கட்டியிருக்கிறாருன்னா ஆமா, லட்சக்கணக்கான ஆட்டுக்குட்டிகளை கட்டியிருக்கிறாரு.
சரி.
அதுக்கப்புறம் அவர் போய் கலகம் பண்ணாருன்னு சொல்லப்பட்டது இருக்குதான்னா கலகம் பண்ணாரு.
ம்.
எங்க போய் கலகம் பண்ணாரு? ஹவுஸ் ஆஃப் டேவிட், தாவீதின் வீடாகிய ஆஹ் இஸ்ரவேல் தேசத்துக்கு போய் தான் கலகம் பண்ணியிருக்கிறாருன்னு சொல்லப்பட்டதை பார்க்க முடியுது.
சரி.
கடைசியா ஒண்ணு பார்க்க போறோம். இந்த மோவாபின் ராஜா தன்னுடைய வெற்றிக்கு தன்னுடைய தெய்வமாகிய கோமேஷ் தான் காரணம்னு சொல்வதை பார்க்க முடியுது.
ம். சரி.
மோவாபியர்களுக்கு கோமேஷ் தான் பிரதானமான தெய்வங்கிறத வேதாகமம் எங்கேயாவது பதிவு பண்ணி வச்சிருக்கிறாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம்.
ம்.
எண்ணாகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வாக்கியம். ஐயோ மோவாபே, கோமேஷ் தேவனின் ஜனமே, நீ நாசமானாய். தப்பி ஓடின தன் குமாரரையும் தன் குமாரத்திகளையும் எமோரியரின் ராஜாவாகிய சீகோனுக்கு சிறைகளாக ஒப்பு கொடுத்தான். இந்த வசனத்தை நீங்க பார்க்கும்போது மோவாப் தேசத்தை பற்றியும் அந்த மோவாப் தேசம் கோமேஷை தன்னுடைய தெய்வமாக வைத்திருப்பதையும் பார்க்க முடியுது. அப்ப பாருங்க, அந்த கல்வெட்டில் உள்ள எல்லாமே பைபிள்ல இருப்பதை பார்க்க முடியுது. அப்ப உம்ரியின் காலத்தில், ஆகாப் ராஜாவின் காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வுக்கான ஒரு மிகப்பெரிய ஆதாரமாக இந்த கல்வெட்டு இருப்பதை பார்க்க முடிகிறது.
சரி.
இந்த மோவாபியர் பற்றி பார்க்கும்போது லோத்துவும் லோத்து ஏமாற்றப்பட்டு தன்னுடைய மகளோடு சேர்ந்து பெற்ற ஒரு பிள்ளை தான் மோவாப் என்றும் மோவாபியர் உருவானார்கள் என்பதையும் பார்க்கிறோம்.
சரி. ம். சரி.
ஆனா உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் சொல்ல போறேன். நாம விரும்பி படிக்கக்கூடிய இரண்டு பெண்கள் புத்தகத்தில் ஒன்று ரூத் என்று பார்க்கிறோம்.
ம்.
இந்த ரூத் யாரு அப்படின்னா ஒரு மோவாப் தேசத்து பெண் என்பதை நாம் புரிந்து கொள்ளணும்.
ம்.
இந்த ரூத்துடைய வம்சத்தில் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே பிறக்கிறார் என்பதையும் பார்க்கிறோம். இது எதை குறிக்குது அப்படின்னா, ஆண்டவர் எந்த இனத்தையும் ஒதுக்க மாட்டேன் என்று சொல்வதையும், அப்படிப்பட்ட பாவங்கள் நிறைந்தவர்களையும் ரட்சிக்க வல்லவராய் இருக்கிறார் என்பதையும் இது பதிவு செய்கிறது, குறிக்குதுங்கிறத நாம பார்க்கலாம்.
ஆமா. சரி. ம்.
இந்த விஷயங்கள் எல்லாமே வேதாகமம் உண்மைத்தன்மை கொண்டது. வேதாகமத்தில் உள்ள எல்லா காரியத்திற்கும் சரித்திர ஆதாரமும் அகழ்வாராய்ச்சி ஆதாரமும் அறிவியல் ஆதாரமும் நிறைந்திருக்குதுங்கிற ஒரு ஒண்டர்ஃபுல்லான லெசனை இது கற்றுக் கொடுக்குது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம்.
ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சொன்னீங்க இந்த மோவாபியர்களை பற்றி. இந்த கல்வெட்டு எந்த மியூசியத்தில் இருக்குன்னு சொன்னீங்க சகோதரரே?
பிரான்ஸ்ல உள்ள பாரிஸ்ல உள்ள லவ்ரே மியூசியத்துல இந்த கல்வெட்டு வைக்கப்பட்டிருக்கு.
சரி.
இந்த கல்வெட்டை ஒருவேளை இன்டர்நெட்லேயே பார்க்கணும்னு நினைக்கிறவங்க யூடியூப் சேனல்ல இந்த கல்வெட்டை பத்தி வீடியோ போட்டவங்க ரொம்ப பேர் இருக்கிறாங்க.
ம்.
இல்ல நீங்க மியூசியத்திலே பார்க்கணும் அப்படின்னா இந்த மியூசியத்திலேயே ஆன்லைன்ல பார்க்கக்கூடிய ஃபெசிலிட்டி கூட ஏற்பாடு செய்து வைத்திருக்கிறாங்களாம்.
சரி. ம். சரி.
அதெல்லாம் இணையதளத்தில் தேடி நம்முடைய பார்வையாளர்கள் பார்த்தால் தெரிந்து கொள்ளலாம்.
நிச்சயம் சகோதரரே, ரொம்பவே ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்தீங்க. வேதாகமத்தை ஆதாரமாக கொண்டு இந்த சத்தியத்தை பேசுனீங்க. இது நேயர்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாகவும், மற்றவர்களிடத்தில் ஆண்டவர் உயிரோடு இருந்தார், நமக்காக மரித்தார், வேதாகமம் ஒன்று இருந்தது அப்படின்ற அந்த பிப்ளிக்கல் எவிடன்ஸை அநேகருக்கு சொல்வதற்கு இது பிரயோஜனமாக இருக்கும்ன்ட்டு நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். இதே போன்று இன்னும் அநேக நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அதுவரைக்கும் தேவன் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் இருப்பாராக. ஆமென்.
ஆமே நண்பரே.
பிரியமான நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குன்ட்டு நான் நம்புகிறேன். இந்த மோவாபியர்களை பற்றியதான ஒரு ஆர்கியாலஜி எவிடன்ஸோட வேதாகமத்தின் வசனத்தோட சகோதரர் மாதன் அவர்கள் ரொம்பவே ஒரு அற்புதமான செய்தியை நமக்கு கொடுத்தாங்க. மற்றவர்களிடத்தில் இந்த செய்தியை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஆண்டவருடைய இந்த நற் சாட்சிகளை எடுத்து சொல்லுங்கள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் தேவன் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் இருப்பாராக. ஆமென்.